அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சென்னையில் இருந்தபோது அங்கே அந்த தெருக்களிலே பிரசங்கம் பண்ணுகிற ஒரு ஊழியக்காரர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை ஒரு கூட்டத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். அது என்னன்னு சொன்னால், ஒரு நாள் சென்னையில் அவர் தெரு பிரசங்கம் பண்ணும்போது ஒரு காரியம் சொன்னார். பாவம் குஷ்டரோக வியாதிக்கு சமம். பாவம் குஷ்டரோக வியாதிக்கு சமம். ஒரு குஷ்டரோக வியாதி நம்ம உடம்புல வந்துட்டா அது எப்படி நம்ம முழுமையாக பாதிக்குதோ அதை விட பயங்கரமானது பாவம். அது நம்முடைய ஆத்மாவை தாக்கிவிட்டால் நம்மை பாதித்து விடும். அதனால் பாவம் என்பது குஷ்டரோக வியாதி போன்றது என்பதாய் பிரசங்கம் பண்ணிட்டார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு ஆள் பாருங்க, அவர் கோபம் வந்து விட்டார். நேரம் வந்து சட்டை பிடிச்சிட்டார். சட்டை பிடிச்சி, நாங்கள் என்ன குஷ்டரோகியா? எங்களெல்லாம் பார்த்தா குஷ்டரோகி மாதிரி தெரியுதா? நீ என்ன இஷ்டத்துக்கு வந்து பாவன்ற குஷ்டரோகன்னு சொல்லி ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டார். அந்த சுவிசேஷத்தை அறிவித்த அந்த மனிதரை ஓங்கி அடிச்சிட்டார் அந்த ஆள். அவர் வருத்தப்படவே இல்லை. சரி, இயேசுவை பற்றி சொன்னேன், பாவம் பயங்கரமானதுன்னு சொன்னேன், அதுக்காக அடிச்சிட்டான்னு சொல்லி அமைதியாக போயிட்டார். இந்த அடித்த ஆள் இருக்காரு, ராத்திரி தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழும்பி கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்று பல்லு விளக்குற அப்படி நின்று முகத்தை பார்த்தால் அவருடைய முகத்தில் ஆங்காங்கே ஒரு விதமான தழும்புகள் தோன்றி இருந்தது. இது என்னது, ராத்திரிக்குள்ளே என் உடம்புல முகத்தில் தழும்பு மாதிரி தோன்றி இருக்குதுன்னு பார்த்தா உடம்பு முழுதும் வந்திருக்கிறது. ஒரே ராத்திரிக்குள்ள உடம்பு முழுது இவ்வளோ மாதிரி வந்திருக்கிற சருமத்தில் ஏதோ ஒரு வியாதி போல் இருக்குதுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனார். டாக்டர் பரிசோதித்து சொன்னார், இது குஷ்டரோக வியாதி. அது எப்படி ஒரு ராத்திரிக்குள்ளே வரும்? குஷ்டரோக வியாதி ஒரே ராத்திரிக்குள்ளே எப்படி உடம்பெல்லாம் வந்துச்சு? அப்புறம் அவருக்கு ஞாபகம் வந்தது, ஒரு இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணுகிற ஊழியக்காரன் பாவமும் குஷ்டரோக வியாதி ஒன்று தான், பாவமும் குஷ்டரோக வியாதி போன்றது தான், அதனுடைய வாழ்க்கையை அழிச்சிரோன்னு பேசினாரு. அதுக்கு என்ன குஷ்டரோகின்னு சொல்றியான்னு கன்னத்தில் ஓங்கி அடித்தேன். அதனுடைய விளைவு இரவோடு இரவாக குஷ்டரோக வியாதி வந்து விட்டது.
இப்போ அவருக்குள்ள பயம் வந்து விட்டார். ஐயோ, அந்த ஆளை அடிச்சிட்டோம், அந்த ஆள் சொன்னபடியே எனக்கு நடந்து விட்டதுன்னு சொல்லி அவர் எங்கே இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சார். இப்படி வந்து தெருவாரில் பிரசங்கம் பண்ணுவார், அவர் எங்கே இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சி அவர் வீட்டுக்கே போயிட்டார். ஐயா, நான் உங்களை கை நீட்டி அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் பாவத்தை குஷ்டரோக வியாதின்னு சொன்னீங்க, என்னால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் அப்படி நடந்து கொண்டேன். இப்போ பாருங்க, என் உடம்பெல்லாம் குஷ்டரோக வியாதி வர ஆரம்பிச்சிட்டு, தயவு செய்து என்னை மன்னிச்சு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் இயேசு தான் என்னை குணமாக்க முடியும். உண்மையிலே பாவம் குஷ்டரோக வியாதி போன்றது தான். நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன்னு ஒப்பு கொடுத்தார். அந்த ஊழியக்காரர் அவரை மன்னித்து ஜெபிச்ச போது அந்த குஷ்டரோக வியாதி அவரை விட்டு நீங்கினார். சென்னையிலே நடந்த சம்பவம் இது.